அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல மட்டன் தம் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். மட்டன் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்து வேக வச்சு இறக்கி வச்சுருக்கிறேன். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பட்டை துண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மராட்டி மொக்கு சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஜாதி பத்திரி பூவு, ரெண்டு அன்னாச்சி பூவு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நானூறு கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து வெங்காயத்தை வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வெங்காயம் வதங்குறது கூடயே ஒரு மூணு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கலர் பொடி எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுலேயே நல்லா கலர் வந்துடும் பிரியாணி. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க வெங்காயத்து கூடயே. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து அடியில் தீஞ்சு போயிடும், அதனால் சிம்மில் வச்சுட்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. ஒரு இரநூறு கிராம் தக்காளியை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூடயே இரநூறு கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க. கூடயே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியை வந்து நம்ம அரிசிக்கு தண்ணி ஊற்றையில் சேர்த்து அளந்து ஊற்றிக்கோங்க. அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதுலேருந்து ஒன்றரை மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கறி தண்ணி இதுலேயே சேர்த்து அளந்துக்கிட்டோம். நான் இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்துருக்கிறேன், மூணு உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் அளவு சரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறை எடுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து அரிசியும் தண்ணியும் லெவலாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வந்துருச்சு. இப்போ தம் போட்டுக்கலாம். இப்போ அது மேலேயே கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இறக்கி வச்சுட்டு இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு தோசைக்கல்லை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி தூக்கி வச்சுருங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரத்தில், வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி வச்சுருங்க. பிடிச்சி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் தம்முலேயே இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கால் மணி நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக இருக்குது. சாதம் வந்து நல்லா வெந்தும் இருக்குது. ஒரு சுவையான மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.